ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸ் எல்லாம் இப்போ வந்து லீவ் டைமுங்கிறதுனால எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டே இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு டைமுமே பேக்கரிக்கு போய் வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியாதுங்க. இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்டிலையே எப்படி இந்த ரெசிபியை செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நல்ல அதிரடி சரவடியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வந்து வேலை தான். ரொம்ப கஷ்டமே படாமல் இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இந்த வீடியோ சேவ்ல போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, அதுக்காக நீங்கள் சேவ்ல போட்டு வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்காக மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். அதனுடைய தோலெல்லாம் நீக்கிக்கலாம். இதை வந்து ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணுங்க. இல்லை மத்து இருந்தால் கூட நீங்கள் நல்லா அதை வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. நம்ம அதை வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் சப்பாத்தி டோ வந்து நான் காலையிலேயே நான் ஏதோ ப்ரிப்பேர் பண்ண பரோட்டா மாவு இருந்தது. இப்போ அதையுமே நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ அது இல்லாதவங்க நீங்கள் அதுக்காக சப்பாத்தி மாவு பேட்டர் நீங்கள் ஏதாவது கோதுமையிலையோ இல்லை மைதாவிலையோ நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட இருக்கிறதுனால இப்போ நான் அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேங்க. இது வந்து கொஞ்சம் கூட அந்த கட்டி இருக்கக்கூடாது, அதனால தான் இதில் வச்சு பண்ணுறது. இதில் வந்து கொஞ்சம் மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா சேர்த்துறேங்க. கரம் மசாலா கண்டிப்பாக சேர்த்தணும். அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதை நல்லா கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். அதுக்காக தான் நல்லா கையில் வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா வச்சுக்கலாங்க. இப்போ அந்த டோ வந்து ரெடி பண்ணுறவங்க ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த சப்பாத்தி கோதுமை மாவுலையோ இல்லை மைதா மாவுலையோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் பெரிய சைஸ் பாலாக எடுத்து இப்போ அதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சி ரவுண்ட் ஷேப்பில் ஏதாவது தட்டு இருந்தால் நீங்கள் வச்சு அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பெரிய சாப்பிட்ற தட்டு வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அன்ஈவனாக இருக்கும் சைட்ல எல்லாம். இப்போ அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு ரொம்ப வந்து தின்னாக தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ நான் ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ சென்டரில் நீங்கள் ஏதாவது ஒரு கப்போ இல்லை கிளாஸோ வச்சுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பேட்டரை எல்லா பக்கமும் வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக வர்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை ஃபோர்க் இருந்தால் கூட நம்ம அதில் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணுங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் செய்யறது வந்து அவ்வளோ சுலபம். அரை மணி நேரத்தில் இதை வந்து நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் கிட்ஸுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக வந்து இதை கொடுத்து விடுங்க. டிஃபன் பாக்ஸில் நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து விடுங்க. இப்போ சென்டர் இருக்கிற அந்த கப்பை எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் இதிலிருந்து தான் ரோல் பண்ணணும். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தின்னாக வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கசகசன்னு தான் வருங்க. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு பேட்டர் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சம் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் வரும். பீஸா கட்டர்லேயே கட் பண்ணாலுமே இந்த மாதிரி தான் வருங்க. அதனால் நீங்கள் நைஃப் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க, இல்லை பீஸா கட்டர் இருந்தாலும் எதில் வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம பார்த்து அந்த சைஸை வந்து தின்னாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ரோல் பண்ணிட்டு வர வேண்டியதாங்க. இப்போ நான் ரோல் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சமோசா சீட்லாம் வந்து செய்வோம், அதே மாதிரி தான். இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு லேயராக அப்படியே நம்ம இப்படி சுருட்டிட்டு வர வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், வேலையே முடிஞ்சுது. இது ஒன்றும் மெனக்கெடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம லாஸ்ட்லேருந்து அப்படியே ரோல் பண்ணிட்டு வர வேண்டியதாங்க. இந்த எது நம்ம மிக்ஸ் பண்ண உருளைக்கிழங்கு எதுவுமே நம்மளுக்கு வெளியே எதுவுமே வராதுங்க. நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறப்பையும் நம்மளுக்கு எதுவுமே வெளியே வராது. அதனால தான் நல்லா ஈவனாக நம்ம தேய்ச்சி விட்டுறணும். அதை ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அது வெளியெல்லாம் வராது. இப்போ நான் தின்னாக கட் பண்ண சொன்னது இதுக்கு தாங்க. ரொம்ப மொத்தமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து அதை சுருட்டி போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நான் பண்ணிட்டேங்க. இப்போ அதை வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நாம் ஒரு சமோசா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட் இருக்குங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் அதுவும் அந்த சாஸோடு நம்ம பரிமாறுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே அப்படியே திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதாங்க. ஒரு மினி சமோசான்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா அந்த உருளைக்கிழங்கோட கொடுக்குறப்ப குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு ரெசிபி, சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டிலையே நம்ம தயார் பண்ணி கொடுக்கலாங்க. இதுக்கு பேர் நான் வச்சுருக்கிறது அதிரடி சரவெடி ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு வச்சுருக்கிறேங்க. அவ்வளோ ஒரு சிம்பிளாகவும் இருக்கும், இன்க்ரீடியன்ஸும் கம்மி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அதை சாப்பிட்றப்ப நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால தான் சரவடினே வச்சுருக்கிறேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. எல்லாமே இதே மாதிரி நம்ம அந்த ரோல் பண்ணி வச்சுருக்கிறத எல்லாமே இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான ரெசிபி ரெடி.